பிரார்த்தனைகளும் தியானங்களும். மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. நின் சாநித்தியத்தை அடைந்தோர் முன்னிலையிலும் நின் பூரண மெய்ப்பணியாளர் முன்னிலையிலும் இருக்கும்போது நான் அடைய வேண்டிய இலக்கிற்கு இன்னும் எவ்வளவு தொலைவில் இருக்கிறேன் என்பது நன்கு தெரிகிறது. மிக உன்னதமானது, மிக சிரேஷ்டமானது, மிக தூயது என எதை நான் கருதியிருந்தேனோ அதை நான் இனி அடைய வேண்டியதுடன் ஒப்பிடும்போது முன்னது இன்னும் இருள், அஞ்ஞானம் உள்ளதாகவே காண்கிறது. இருந்தும் இந்த அனுபவம் என் உள்ளத்தை சோர்வுற செய்வதற்கு மாறாக என் சக்திக்கும் என் மெய்வேட்கைக்கும் உற்சாகமும் பலமும் அளித்து இடையூறுகளை எல்லாம் வெல்ல வேண்டும் என்ற என் உள்ள துணிவுக்கு ஊக்கம் அளித்து இறுதியில் நின் வேலை, நின் தருமம் ஆகியவைகளுடன் ஐக்கியப்படும் இலக்கிற்கு இட்டு செல்கிறது. அடிவானம் சிறுக சிறுக தெளிவாகிறது. வழி நன்கு தெரிகிறது. நாங்கள் வர வர பெருகிக்கொண்டே போகும் நிச்சித உணர்வில் முன்னேறுகிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் கனத்த அஞ்ஞான இருளில் மூழ்கி கிடக்கின்றனர். அதனால் என்ன? இப்புவிமிசை நேற்று எவரை தரிசித்தோமோ அவர் சாநித்தியம் ஒன்றே இருள் ஒரு நாள் ஒளியாக உருமாறும், நின் அரசு இப்புவிமிசை நிறுவப்படும் என்பதற்கு உறுதியும் அத்தாட்சியும் ஆகும். அவ்வரிய அதிசயத்தை சாதிக்க வந்த எம்பெருமானே, என் உள்ளம் நின் முன் நன்றி பெருக்காலும் களி பெருக்காலும் நிறைந்து வழிந்தோடுகிறது. இதை நினைக்கின்ற என் நம்பிக்கை எல்லையற்று விரிகிறது. என் வழிபாடு சொல் கடந்து நிற்கிறது. என் பக்தியோ மௌனமாக போற்றி நிற்கிறது.